ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில், ட்விட்டரில் இப்படி எல்லா சோசியல் மீடியாலையும் நிறைய போஸ்ட் வந்திருக்கு.
ம்.
அப்படி சும்மா கண்ணில் பட்ட போஸ்டெல்லாம் சும்மா எடுத்து வச்சு சும்மா அதை பற்றி பேசுவோமே, சும்மா ஒரு வீடியோ, சும்மா ஏதாவது பேசுவோம் என்ன?
சும்மா ஒரு வீடியோ. அப்படியா? ஏன் சும்மா தானே இருக்கும்.
சும்மா இருக்கோம், அவங்களும் சும்மா இருப்பாங்க, டேட்டாவும் சும்மா இருக்கு, சும்மா அது இருக்கட்டுமே.
ஆ ஓகே.
யாரையும் நம்ம வந்து தாக்கியோ அது நம்ம என்றைக்குமே பண்ணுறது இல்லை.
ஆமாம், U2 Brutus ஒருபோதும்.
தனிநபர் தாக்குதல் அது பண்ணுறது கிடையாது.
ம் ம் ம்
அதே போல் இன்டென்ஷனாக அதுவும் கிடையாது. சும்மா என் ஃபீல்டில் எப்படி வந்துச்சு அப்படின்னு நான்
ஓகே, அதை பார்த்துட்டு இருந்தேன். அது என் மனசுல என்ன தோணுதோ அது உங்கள்கிட்ட அப்படியே.
ஆமாம் அதை சும்மா சொல்ல போகிறேன். நான் எந்த வழக்கை பற்றியும் பேசலை,
இது நல்லா இருக்குடா அவனை, இது மாதிரி டெய்லி பண்ணலாம்டா அவனை, இது நல்லா இருக்கு.
நான் எந்த வழக்கை பற்றியும் பேசலை,
ஓகே ஓகே. இந்த வழக்கமாத்தை பற்றியும் பேசலை,
எந்த விளக்கமாத்தை பற்றியும் பேசலை, நான் யாரை பற்றியும் பேசலை, எதை பற்றியும் பேசலை.
எந்த சீமாரை பற்றியும் பேசலை நம்ம.
நான்லாம் யாரையுமே என் பேரை கூட சொல்ல, ஆமாம், அதனால் நான் எதையும் சொல்லலை.
அதான் வழக்கமாருன்னு சொல்லிட்டேன். அப்புறம் சீமார் தனியா. ம் ஓகே ஓகே.
வச்சிருக்கேன், பேச போகிறோம், பார்ப்போம். முதல் ஆமாம், சும்மா இருந்தா இது என்ன இந்த போஸ்ட்டு கீழே இந்த கமெண்ட்டை பாருங்களேன்.
இதோ சும்மா என்ன வச்சிருக்க காட்டு உன் ஃபோனில்? சும்மா என்னத்தை பார்த்த? ஏ என்னப்பா அது?
இது அவன் செந்தமிழன் இல்லை சிக்ஸ் தமிழன்.
ஏய்
ஏ என்ன இல்லை முதல்ல இல்லை, இது இப்போ எதுக்கு வாசிச்சேன்னா இதை முதல்ல வந்து கண்டிக்கணும். இதை முதல்ல பொதுவெளியில் இந்த மாதிரி எழுதாதீங்க, தயவு செஞ்சு எழுதாதீங்க.
எதுக்கு எழுதக்கூடாது இல்லையா?
ஆமாம், அதே போல் செந்தமிழன் இல்லை அப்படின்னு இது யாரையோ திட்ட,
நான் இன்னொருத்தனையும் கண்டிக்கிறேன், இன்னொரு விஷயத்தையும் கண்டிக்கிறேன்.
இது கண்டிங்க.
ஆமாம், செந்தமிழன் செக்ஸ் தமிழன்னா தமிழோட எதுக்கு ஆங்கிலத்தை கலக்குறீங்க முதல்ல? நீங்கள் எதுக்கு நீங்கள் அப்படி கலந்து எழுதுறீங்க?
ஆமாம் ஆமாம், அது வந்து அது ரொம்ப தவறு.
அப்படி எழுதாதீங்க. ஆ மொழி கலப்பு அது வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க, முடிஞ்ச வரைக்கும்.
அதையும் நம்ம வந்து ஏற்கிறது இல்லை. ஆமாம், அது அது வந்து முடிஞ்ச மட்டுக்கு முயற்சி பண்ணுங்க.
இதெல்லாம் நீங்கள் ரைமிங்காக இருக்கிறத ஏதாவது எழுதி வச்சிருக்காப்புல.
அதே போல் வந்து நீங்கள் யாரையோ திட்டுறதா நினச்சிக்கிட்டு இப்படி போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் நீங்கள் யாரையோ திட்டுறீங்களா, அந்த யாரோட பேர் இது இல்லை, அவங்க அப்பாவோட பேர் இது.
அது ம் ஆ ஆ ஓகே ஓகே
புரியுதா? யாரோ திட்டுறதா நினச்சிக்கிட்டு யாரோ பண்ணுறீங்களா, அவரோட பேர் கிடையாது, அவங்க அப்பாவோட பேரு.
ஆ ஓகே ஓகே.
நீங்க அப்ப உங்க அப்பாவை திட்டுறீங்க இப்ப,
அவங்க அப்பாவோட பேர் அது அவங்க அப்பாவோட பேரும் கிடையாது.
அதானே? அப்புறம்
அவங்க அப்பாவோட பேர் அது கிடையாது. அவங்க அப்பாவோட பேர் செபாஸ்டின்.
அப்படியா?
இது கிடையாது, செபாஸ்டின். அப்போ அப்படி பார்த்தாலும் தப்பு.
அப்படி பார்த்தா அப்ப இந்த வேஸ்டா இது இப்ப?
அப்போ அதான் சொல்கிறேன், ஒரு 1.5 அடியில் வேஸ்ட்டு.
இல்லை, இந்த போஸ்டே வேஸ்டா?
இப்போ நான் அதான் சொல்கிறேன், நான் எதுக்கு இதை இப்போ எடுத்தேன்னா பாருங்க, ஒரு டேட்டாங்கிறது சும்மா இல்லை. சும்மா நம்ம இப்படி ஒரு வீடியோ போடுறாங்கனால அது சும்மா இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அதனால ஒரு டேட்டா வேஸ்ட் பண்ணாதீங்க, ஒரு போஸ்ட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க, ஒரு கமெண்ட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க, வீடியோவில் இவ்வளோ டியூரேஷனை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதனால் தயவு செஞ்சு வந்து கரெக்டாக திட்டுங்க.
சரி, சும்மா வேற என்ன வந்திருக்கு?
அடுத்து வந்து சுபாஷ் சந்திரபோஸ் அப்படின்றவர் வந்து பேரன்பும்
ம் ம் பெருங்காயமும்
பெருங்காயமும் இல்லைண்ணே இது.
பெருங்கோபமும் பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன்.
ஆஹா ஆஹா
அதுதான் இது. அதுதான் நம்ம வேலராமமூர்த்தி இருக்காருல்ல, அவரோட கோட்டை இது.
அப்படியா?
ஆமா, அவர் வந்து புத்தகம் எழுதும்போது அவரு தன்னை அப்படியே சொல்லிக்குவாரு, பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன்.
சரி சரி. ஓ, பேரன்பும் பெரும் கோபம். ஆமாம்மா, அல்ல அது ஆள் அவரை பார்க்கும்போது, ஆமாம்மா அவர் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும்.
ஏன்னா அவருக்கு ஆளு மிலிட்ரி ஆஃபீஸரு, அதனால தோரணையே வந்து ஒரு சிவாஜி, ஒரு மாடர்ன் சிவாஜி அவரு. ஏய் இழந்தாரிப்ப,
என்னடா ஒரு நாட்டுக்கோழியை முழுசா அடிச்சு குடிச்சு தூங்காதனால இழந்தாரு இப்ப.
என்னடா இழந்தாரிப்ப?
ஆனா இது கோவண்ணா இல்லைண்ணா காவண்ணா போட்டிருக்கு.
பேரன்பும் பெருங்கோபம் தானே. ஐயோ காவண்ணாவா?
பேரன்பும்
பேரன்பும் பெருங்காமமும்
பெருங்காமமும் கொண்டவன்.
பெருங்காமமும்
இல்லை, இது இன்னொருத்தனுக்கு பொருந்தி வருது, இன்னொருத்தனுக்கு பொருந்தி வருது, அது பெர்ஃபெக்டா இருக்கு.
பேரன்பும் பெருங்காமமுமா?
ஆமாம்மா, பேரும்
அது என்ன பேரன்பும் பெருங்கோபமும் சொல்லலாம். பெருங்காமம்னு நிறைய காமம், காம வெறியன்.
காமமே மிதமிஞ்சி போயிருந்தா. ஆமாம், காம வெறியன். இப்போ எப்படின்னு வச்சுங்களேன், இப்போ யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று ஒரு பொதுவெளியில் நீங்கள் பண்ணதை ஒரு அக்யூசேஷனாக வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நார்மல் மனுஷன் அதை எப்படி கிடப்பான்னா, அது பொய்யா இருக்க பட்சத்தில் முடிஞ்சால் வழக்கு போடுங்க, விசாரணைக்கு வரட்டும், விசாரணை எதிர்கொள்கிறேன், விசாரணை முறை சரியா இருக்கான்னு பார்ப்போம், விசாரணை முறையில் தவறு இருந்ததுன்னா அதை கிரிட்டிசைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறவன் நியாயவான். இல்லை இதுவே வந்து கயவனா இருந்தாமா நீ மெயின் ரோடுக்கு வாமா, நீ வாமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டீலிங் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அப்படி இல்லைன்னா பொதுவெளியிலேருந்து அப்பெல்லாம் நடக்கவே இல்லையே முடிஞ்சா பார்த்துக்கலாம் அப்படின்னா, அம்மா நீ மெயின் ரோடுக்கு வாமா அப்படின்னு டீல் பண்ணி அப்படி அனுப்புகிறவன் வந்து ஒரு மோசக்காரன்.
ம்
ஓகேவா? ஆனால் இது இன்னொருத்தன் இருக்கிறான், பெருங்காமமும் கொண்டவன்.
ம் பேரன்பும் பெருங்காமமும் கொண்டவன்.
எப்படி இருப்பானா, நானும் குச்சிக்குள்ளே இருக்கிற சின்ன பிள்ளைய தூக்கிட்டு போய் சோளக்காட்டுக்குள்ளே வச்சு பாலியல் துன்புறுத்தல் பண்ணுவானா?
ஆ இல்லை நான் என்ன சின்ன பிள்ளையவா இது பண்ண ரேப் பண்ணிட்டேன்?
ம்
இது சின்ன பிள்ளைய ரேப் பண்ண மாதிரி பேசுறீங்க.
இல்லை காலேஜ் படிக்கிற பிள்ளை,
நான் ரேப் பண்ணது எதுங்க? மேஜருங்க. நான் மேஜர், நான் மேஜர் பொண்ணை தான் பண்ணேன்.
இல்லை காலேஜ் படிக்கிற பொண்ணு,
நான் minor பொண்ணையா பண்ணேன்?
பெரிய minor குஞ்சு இவரு.
நான் மேஜர் பொண்ணுங்க. நான் minor பொண்ணுலாம் தொடரதே இல்லைங்க. நான் ஒன்லி
உன்னா அந்த கணக்குக்கு வேற வருவியா அப்படின்னு. அப்ப இப்படி ஒருத்தன் பேசுறான்னா அவன் என்ன டோன்ல தன்னோட எண்ணங்கள் எப்படி இருக்கும்? காலேஜ் பிள்ளைய நான் கொண்டு போய் பண்ணிடுறேன்னா, யாராவது ஒரு மக்கள் பிரதிநிதி ஒரு பெண்ணுன்ற அடிப்படையில பொதுவெளியில கக்கரை வாந்தி எல்லாம் யாரோ ஒரு நபர் கக்கரை வாந்தி எல்லாம் வந்து குறித்து பேசினோம்னா அவங்கள வந்து ஆணாதிக்கத்தனமா அணுகிறது. ஒரு பெருங்காமமும் கொண்டவனோட எண்ணம், தனக்கு எதிராக ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்கள பாலியல் ரீதியாக வெர்பலாக அக்யூஸ் பண்ணுறது, வெர்பலாக அப்யூஸ் பண்ணுறது, இல்லை ஃபிசிக்கலாக அப்யூஸ் பண்ணுறதுன்னு எல்லாத்தையும் பண்ணுவான். அவன் தான் பெருங்காமமும் கொண்டவன்.
அதான்.
புரிஞ்சிருச்சா?
ம் சரி, சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காத.
அடுத்து இது நான் சும்மா சொல்கிறேன், யாரோ ஒருத்தன் ஒரு பெருங்காமம் கொண்டவன் இப்படி தான் பிஹேவ் பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறேன், நான் யாரையும் சொல்லல.
ஆ சரி, சும்மா அடுத்து என்ன இருக்கு பாரு சும்மா.
அடுத்து இது ஏதோ ஒரு ரெண்டு கம்பேரிசன் போட்டுறாங்க.
ம்
சமரசத்திற்கு வாயில்லை, இது வாய்ப்பில்லை.
நடிகையுடன் சமரசம் பேச வாய்ப்பில்லை, அதற்கான தேவையும் இல்லை. இது ஆதாரம் இல்லாத அவதூறு வழக்கு.
ம் ம்
இது சொன்னது.
அம்மா கரெக்டு தானே கேஸ் அதானே?
சமரச முயற்சியில் பாலியல் புகார் கொடுத்த நடிகை தரப்புக்கு இழப்பீடு வழங்குவது தொடர்பாக அன்அபிஷியலி முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தில் தரப்பு வாதம்.
என்ன இவ்வளோ கான்ட்ரடிக்ஷனாக இருக்குதா?
வாழ்க்கையே அவன் வாழ்க்கையே கான்ட்ராடிக்ஷன் தான். ஸ்டேட்மெண்ட்ல இருக்கக்கூடாதா? இல்லை கேட்குறேன். இதை தான் நம்ம காலையிலேயே எக்ஸ்போஸ் பண்ணி விட்டோம்.
என்னது?
பொது வெளியில வந்துட்டு இவர் அது அவதூறு வழக்குங்கிறாப்புல. அப்புறம் சமரசம் போனா
ஏ விசாரணையே தேவையில்லைங்களாண்டா ஆளு.
கேஸே தேவையில்ல.
கேஸ் இல்லை, கேஸ் நீ தானே கொடுத்த.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், சமூகத்துக்கே நீ தேவையில்ல, அவ்வளோதான்.
ஆமாம், அதுதான் மக்கள் சொல்லிட்டாங்களே.
ரொம்ப சிம்பிளாக நசுக்கி முடிச்சுட்டு போயிரு. அது ஒரு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
15 வருஷமா அதனால சொல் தம்பி, ஒரு 15 வருஷமா காலில் உழுவுறாப்புல, காலில் உளுந்து பிறல்றாப்புல, மண்ணில் கடந்து பிறல்றாப்புல.
என்ன பிளாட்டா? ம் ம்
So sorry, no means no அப்படின்ட்டாங்க மக்கள்.
நம்மளால கொஞ்சம்
மக்கள்லாம் வந்து நோ மீன்ஸ் நோ.
நம்ம தெரியும்ல, நம்ம ஆளுகளுக்கு வந்து இப்படி மூஞ்சியே பார்ப்பாங்க, இப்படி பார்க்கும்போதே கப்புன்னு பிடிச்சிருவாங்க, இது இது வந்து அதுதான் அப்படின்னு. அதனால் நம்ம ஆளுகளுக்கு தெரியும். அடுத்து நம்ம சந்தோஷ் நடராஜன் அவரு சும்மா கிடந்த வழக்கை ரத்து செய்யணும்னு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு, அந்த வழக்கை தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்க கூடாதுன்னு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு, அந்த வழக்கை தமிழ்நாடு அரசு விசாரிக்க கூடாதுன்னு தடை வாங்கி, சரியான லூசு இருப்பான் போல, லூசு டேஷ் டேஷா அது புள்ளி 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 புள்ளி, சரியான லூசு புள்ளி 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 புள்ளியா இருப்பான் போல.
என்ன சொல்கிறாப்புல அவரு? அவருக்கு ம் ம் ஆ ம் டாக்டர் அது சரியான லூஸு இருப்பான் போல அப்படின்னு இருக்கா?
அப்படி இப்படி இருக்கு.
என்ன சொல்ல வராப்புல அவரு?
அதான் ஒருத்தன் யாரோ ஒருத்தன் அவ்வளோதான் மேட்ரு, அவ்வளவுதான்.
இது பருத்தி மூட்டு குடோன்ல இருந்துக்கிறாங்களாப்புல. அவ்வளோதானே, சும்மா இருக்க வேண்டியதானே, சோத்தை தட்டு பேசாம கிடக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த வேலை?
ம் ஊர் ஊரா பிச்சை தான் எடுக்கிறல்ல, வாங்கிட்டு அமைதியாடுறா அப்படிங்கிறாப்புல.
நீயே போய் கேஸ் போட்ட, இப்போ நீயே நீ போட்ட கேஸை வாபஸ் வாங்குற, நீயே நீ போட்ட கேஸுக்கு நான் வந்து
இல்லை இல்லை, கொடுமை என்னன்னா ஹைகோர்ட்டில் அந்த கேஸ் நம்பரே ஆகாம தான் இருந்தது. இவனா போய் ஐயா அந்த பிராதை ரத்து பண்ணி விடுங்க அப்படின்னு, உன் பேர்ல பிராதா எங்க அந்த கேஸ் கட்ட எடு அப்படின்னு. ஆத்தாடி என்னடா ஸ்டேட்மெண்ட்ல இவ்வளவுதான் இருக்கு, என்ன பண்ற 12 வாரத்துல இதை விசாரிக்கிறேன்.
12 வாரம் விளக்கு போட்டினா பரிகாரம் செய்யப்படும்,
ஆமா, 12 வீக்ஸ். ம் சரி போய் எடுத்துட்டு வா அப்படின்னா 12 வாரம் கெடு கொடுத்துட்டாங்கன்னு போலீஸ் என்ன பண்ணுறாங்க, உடனடியாக விசாரணைகள்லாம் ஸ்டேட்மெண்ட்டுகளை வாங்கிடுவோம்னு சம்மன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நடந்த கூத்துக்கள் தெரியும், அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்புறம் இந்த விசாரணை வந்து பொறுமையாக தானே பண்ணுவாங்கன்னு நினச்சிருக்கான்.
விசாரணை செய்யக்கூடாது.
டக்குன்னு நம்மளால ஸ்டேட்மெண்ட் வாங்கினோடனே பக்குன்னு ஆயிடுச்சு. உடனே இது வந்து இவங்க விசாரிக்கக்கூடாது அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துக்கு போனால், யார் யா நீ சும்மா விட்டுருந்தா அந்த கேஸ் அப்படியே கிடந்திருக்குமா?
இல்லை உச்சநீதிமன்றம் நான் என்ன கேட்குறேன், இல்லை இப்போ இங்கே இருந்து இல்லை உன் கேஸே இப்போ நீ வேணாங்கிற அப்படி அறிவு கட்டத்தானே கேஸ் போட்டியா?
இப்ப இல்ல இல்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு யாரு இல்ல ஆமா அப்புறம் எதுக்கு
அப்படிதானே இருக்கு, அப்படிதானே இருக்கு, எதுக்கு இப்போ நீ போறப்ப எல்லாரும் வேலையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற, டயத்தை வேஸ்ட் பண்ற.
அட டைம் வேஸ்ட்டு விடுங்க, டைம் வேஸ்ட்டு. இவனுக்கு என்ன கலெக்டர் வேலையா கழுவுற வேலையா?
ஆ
ஒன்றும் கிடையாது, வெட்டி பைய தானே.
வேற
வேற என்ன நல்லா வேஸ்ட்டாக இருக்கு பாருங்க. போலீஸுக்கு தேவையில்லாமல் சம்மன் பேப்பர் வேஸ்ட்டு, அவங்களுக்கு diesel waste, petrol waste, energy waste, இதெல்லாம் விடுங்க.
அந்த
குருமூர்த்திக்கு 30 லட்ச ரூபா காசு வேஸ்ட்டு.
சரி.
இப்போ டீலிங் ஏதோ நடக்குதான், அதுக்கு வேறு ஏதோ 2 கோடி வேஸ்ட்டாக போக போல் இருக்கு.
ம். அப்படியா?
சரி ரைட், என்னவோ நமக்கு எதுவும் தெரியாது,
சரி, நம்ம முன்னாடி பண்ணதுக்கான தான் அது இதுதானே, நம்ம என்ன பண்ண முடியும் அதெல்லாம்.
என்ன பண்ண முடியும்.
அடுத்து என்ன சும்மா பார்த்த?
அடுத்தது, தற்காலிக தடையை நிரந்தர தடையாக வாங்கி கொடுத்தீங்கன்னா காலம்புறா கால்டிலேயே விழுந்து கிடப்பேங்க எஜமா.
இது வந்து
இல்லை இல்லை, இது இல்லை இல்லை, இதை வந்து நான் இவரை சந்தோஷ் நடராஜன் சொல்கிற மாதிரி நான் கண்டிச்சுக்கிறேன்.
தவறு. இது ஏன்
அதாவது எதாக இருந்தாலும் ஒரு லிமிட்டு தான்.
ஏன்
என்ன நம்ம வந்து இப்போ ஒரு சார்காஸ்டிக்கு வந்து நமக்கு வந்து ஒரு சார்காசம் இருக்குங்கிறதுக்காக நம்ம பாட்டுக்கு எழுதிட்டே போகிறதா? இல்லை நான் தெரியாமல் கேட்குறேன்.
இல்லை, ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு இது.
பொய்யெல்லாம் வந்து பேசக்கூடாது. கரெக்டு, பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு தெரியுமா தடையை வாங்கி கொடுக்கறதுன்னா?
ம்.
சும்மா தடையை கொடுத்தாலே அவன் பாட்டு காலை முழுக்க விழுந்து கிடப்பான்.
கோர்ட்டே வாங்கி கொடுப்பாப்புல, புரியுதா இல்லையா?
அவன்
கோர்ட்டே வாங்கி கொடுப்பாப்புல அவரு.
எதுவுமே தேவையில்லைங்கிற, சும்மா இப்படி இப்படி ஓரக்கண்ணில் பார்த்தா போதும், காலிலே தானே கிடக்குறான் அவன்.
இல்லடா,
அவன் என்னமோ சங்கினா சக நண்பன்ட்டான்.
அவ்வளோதான்.
அவன் என்னமோ வேற இடத்துல இருக்கிற மாதிரி இனிமே தான் ஒரு காலில் போய் விழுவ போற. போங்க தோற.
இல்லை இல்லை இல்லை, நம்ம ஆதாரமற்ற குற்றச்சாட்டு அது. அப்படியா அப்படி பண்ணாருன்னு தெரியல.
ம் யாரு அப்படி என்னதான் உண்மையா இருந்தாலும் சொல்றதா?
பொதுவெளியில் வந்து நம்ம அப்படி சொல்லக்கூடாதுல்ல, இல்லையா? ஆமாம், போட்டோவோட இல்லை தம்பி, ஒரு வாய்ஸ் வெர்பலாக சொல்றது வேற, இப்படி போட்டோவாக போடுறது வந்து தப்பு.
ஆமா ஆமா ஆமா.
புரியுதா? இப்போ குருமூர்த்தினா எத்தனை குருமூர்த்தி தானே எதனா சொல்லிட்டு போயிடலாம். நீ இப்போ போட்டோவாக போட்டு நிரூபிக்கிறீங்களா?
இல்ல ஆ ஐயோ, இது ரொம்ப பிரச்சனை, இது ரொம்ப ரொம்ப தப்பு.
புரியுதா உனக்கு? ஆ, என் பேரு கூட குருமூர்த்தி தான் கூப்பிடுவாங்க சமயத்தில் பசங்க.
அப்படியா?
என் பேரை வந்து என் பேரை அப்படி கூப்பிட மாட்டாங்க, மாற்றி மாற்றி கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
குருமூர்த்திம்பாங்க, சத்தியமூர்த்திம்பாங்க, கிருஷ்ணமூர்த்திம்பாங்க.
சத்தியமா
அதனால இஷ்டத்துக்கு சில பேர் புதுசாக பழகுறாங்க,
நம்மளதான் கூப்பிடுறோம்னு தெரிஞ்சுச்சா நம்ம மண்டையாட்டிடுறது.
அவ்வளோதான். அதில் சத்தின்னு கூப்பிடுவாங்க சில பேர்.
அது வேறயா?
அதனால வந்து அது வந்து கூப்பிடுற வரைக்கும் சரி, இந்த மாதிரி ஃபோட்டோ போட்டு பண்ணுறது தவறான செயல்.
ம் ஆமாம், அதை கண்டிச்சு விட்ருங்க, கண்டிச்சு விடுங்க முதல்ல.
நான் வந்து கண்டிக்க தேவையில்லை, சொல்லலாம், நம்ம தொலை தானே அவரு.
கண்டிக்கிறேன். நம்ம தோணுதை கண்டிச்சு விடுங்க, அப்புறம் என்ன கோச்சுக்க போறாரு.
கண்டிக்க அப்பெல்லாம் கண்டிக்கக்கூடாது.
அடுத்து, நாட்டுக்காக போராடின வீரனை இப்படி அடிச்சு இழுத்துட்டு போவீங்களா? சீரிய சாட்டை.
நாட்டுக்காக நாட்டுக்காக
இல்லை இல்லை, நாட்டுக்காக போராடின வீரனை இப்படி அடிச்சு இழுத்துட்டு போவீங்களா? அவர் நாட்டுக்காக போராடி இருக்கிறார், அதெல்லாம் மதிப்பு இருக்கு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
இல்லை, எனக்கு ஒரே இல்லை இல்லை ஒரே ஒரு
இல்லை நான் சிரிச்சது எதுக்குன்னா சீரிய சாட்டை.
சரி, ஓகே, சொல்லுங்க.
இல்லை, எனக்கு முதல்ல ஒரே ஒரு விஷயம் முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
ம்
எல்லாரும் சொன்னதுதான், அவரை வந்து பிடிக்கும் போது அவர் மிலிட்ரி ஆஃபீஸர் நம்மளுக்கு தெரியாது, சரியா?
ம் பரவாயில்ல, நீங்க ஒரு தடவை சொல்லுங்க. சரி
பிடிச்ச பிறகு தான் நம்மளுக்கு தெரியும்.
சரி.
பிடிச்சி அழைச்சி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் வச்ச பிறகு தான் தெரியும் அவர் வந்து ஆர்மி ஆஃபீஸரா, இல்லை வந்து வேற எதுவுமா, இல்லை மிலிட்ரியா, போலீஸா, இல்லை வந்து எதுவும் உடம்பை மட்டும் வச்சுக்கிட்டு ஏதாவது இருக்காரா அந்த மாதிரி, இல்லை விவசாயியா, பிளம்பரா, பெயிண்டராங்கிறது அவரை கூட்டு போய் விசாரிச்சாதான் தெரியும்.
ம் ம் எக்ஸ் மிலிட்ரியா, பேரா மிலிட்ரியா? ம் தெரியும்.
பிடிக்கும் போதே மூஞ்சில் எழுதி ஒட்டியிருக்காது அது.
மிலிட்ரி, எக்ஸ் மிலிட்ரின்னு.
மிலிட்ரிலாம் எப்படிலாம் ஒட்டாது.
ம்
அதனால மிலிட்ரியை பிடிச்சிட்டாங்க. மிலிட்ரியை பிடிக்கல, ஒரு ஆளை பிடிச்சாங்க. அந்த ஆள் வந்து மிலிட்ரியாக இருக்காரு, அவ்வளோதான்.
மிலிட்ரியில் இருந்திருக்கிறார், அவ்வளோதான் மேட்ரு.
இல்லை அவ்வளோ பெரிய சீன்லாம் ஒன்றும் இல்லை தலைவா.
ம் அடுத்து அது தோழர் போட்டிருக்காரு, நாட்டுக்காக போராடின வீரனை சீமா விட்டு செக்யூரிட்டியாக போட்டு வச்சிருக்கீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு அப்படின்னு இவர் வந்து யாரோ ஒருத்தரை பார்த்து கேட்குறாரு.
ஏன் இப்படியே செருப்படி கேள்வி இது, செருப்படி கேள்வி இது.
நம்ம யாரை பார்த்து கேட்கல, நம்ம இந்த போஸ்ட் வந்துச்சு, நான் சும்மா வாசிச்சு காட்டுறேன்.
இல்லை இல்லை, அது அப்படி இல்லை, அதை தான் நீங்கள் இப்போ வந்து நான் என்ன கேட்குறேன், அவ்வளோ உங்களுக்கு வந்து கோவம் வருது அவர் மேலே கையை வச்சதுன்னா, தீக்குளிச்சு இறந்தவனுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க?
ம் அது எதுக்கு செய்யணும்?
உங்கள் கட்சியோட தலைவர் சுப முத்துக்குமார் செத்து போனதுக்கு மணிமண்டபம் எங்க? அவருக்கு என்ன செஞ்சீங்க? அவர் வீட்டுக்கு என்ன செஞ்சீங்க?
மணிமண்டபமா? சமாதி எங்கன்னு கேளுங்க.
அதான் சமாதி ஏதோ ஒன்று, அது எங்க?
மணிமண்டபம் கட்டுனது நீங்க செய்யறதா வேற.
இப்போ நேத்தி கூட ஒரு தோழர் வந்து இறந்து போயிட்டாருன்னு வருது நாம் தமிழர்ல.
ம்
அவருக்கு நீங்கள் திரள்நிதி கேட்குறீங்க, ஏன் உங்கள்கிட்ட காசு எடுத்து கொடுக்க மாட்டீங்களா நீங்கள்? அப்போ நீங்கள் உங்களுக்காக நீங்கள் 50,000 எடுத்து கொடுத்துக்கிறீங்க, எல்லாம் பேசுறீங்க. உங்களுக்கு வந்து தக்காளி சட்னி.
அட நீங்க வேற, இவரு ஜெயச பாண்டியன் ஓப்பனா சொல்றாரு, கட்சி இப்ப பேக்கியரசன் குடியில உட்காந்து திரள் நிதியை வச்சு எல்லாம் ஆன்லைன் ரம்மி விளையாடுறாருங்கன்னு.
ம் ஆ ரம்மி விளையாடுறாங்க, இது வட்டி கூடுறாங்கலாம் பேசுறாங்க.
3 சீட்டு ஆடுறாங்களாம், வட்டிக்கு வாங்குறாங்களாம், என்னென்னமோ ரைட்டு,
அப்ப அதுக்கெல்லாம் கோவப்பட மாட்டீங்க.
அது அனாவசியம். அடுத்து, அப்படி பேசியிருக்க கூடாது, பேச்சுக்கு ஜெயக்குமார் எதிர்ப்பு. அதுக்கு ஒன்று நம்ம சும்மா கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு இவர் ஒரு தெலுங்கர், உண்மையான பெயர் ஜெயபால் ரெட்டி அப்படின்னு சார்காஸ்டமாக போடுறாரு. அதுக்கு உண்மையிலுமே ஒரு ஜாம்பி வந்து எஸ் அப்படின்னு கமெண்ட் போடுறோம். எப்படி வளர்த்து வச்சிருக்காங்க பாருங்க.
தம்பி, முதல்ல அவர் பேர் ஜெயக்குமார், அதுவே முதல்ல தவறு.
ம் ம் ஏன்?
தப்பும் தவறும் பண்ணாதீங்க. ஜெயபால் ரெட்டின்னு தானே போட்டிருக்காரு, ஜெயக்குமார் ரெட்டின்னு தான் போட்டிருக்காரு.
ம்
அதை போய் அந்த லூசு போய் எஸ் போட்டு வச்சிருக்கான் பாரு.
ஓ, அவன் அதுக்கு எஸ் போடுறான்னா அவன் எந்த அளவுக்கு ஊறி போயிருக்கான் பாருங்க.
அவன் எல்லாம் ஒரு மந்திரிச்சு விட்ட மாதிரியே தெரியுதாங்கடா, புரியுதா?
ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க,
அவனோட டக்குன்னு தம்பி நீ வந்து அறிவு வந்துருச்சு, நீ வெளில பேட்ச் முடிஞ்சிருச்சுன்னா அழுகுறாங்க. எங்க அண்ணனை விட்டுனா, அதாவது இப்ப எப்படி தெரியுமா இருக்கிறாங்க?
போகணுமா, இனிமே 2 காலில் நடக்கணுமா?
அதாவது அவங்களுக்கு தம்பி அறிவு சொல்லிடுது தம்பி. அறிவு வந்து ஓகே, நம்ம பேட்ச் முடிஞ்சிருச்சு, நம்மளுக்கு அறிவு வந்துருச்சு, நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது.
வேணாடா, பேங்க் பேலன்ஸ் முடிஞ்சிருச்சு.
ஆனால் மனசு என்ன சொல்லுது தெரியுமா? மனசு ஒத்துக்க மாட்டேங்குது. மனசு வந்து அழுவுது, ஐயோ நம்ம அங்கேயே தான் இருக்கணும்னு தோணுது அவங்களுக்கு.
மனசு கரண்டு பிறண்டுது.
அதான் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, வெளில வந்து அழுகுறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப போட்டு மெஸ்மரைஸ் பண்ணி வச்சிருக்கான் அந்த ஆளு.
ரொம்ப ரொம்ப. அடுத்து, பழகுனது உண்மைதான், மியூச்சுவலா பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க.
ம் யாரு?
யாரு அது? ஒருத்தரும் இன்னொருத்தரும் பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
இப்போ நான் எனக்கு என்ன கேள்வினா, யாரோ ஒருத்தர் வந்து பாலியல் தொழிலாளின்னு சொன்னாங்கல்ல, நீங்கள் தான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் என்னது
பாலியல் தொழிலாளி கூட என்னடா பிரேக்கப்பு?
எனக்கு தான் தோணுது.
ஏ
இப்போ நீங்கள் வந்தா அது அது எப்படி இவ்வளோ முரணாக இருக்குதே. அந்த அம்மா காசு கொடுக்கல, காசு நாங்கள் எதுக்கு கொடுக்கணும், நாங்கள் எதுக்கு கொடுக்கணும், எங்கள்கிட்ட ஏதுன்னு ஃபர்ஸ்ட்டு கேட்குறாங்க ஒய்ப்பு.
ம் யாரு? ஒய்ப்பு. ம்
அதுக்கப்புறம் நாங்கள் எதுக்கு காசு கொடுக்கணுங்கிறாங்க.
ம்
இந்த ஆள் கேட்டால் அம்மா தான் கொடுக்க சொன்னேன், நான் தான் கொடுக்க சொன்னேன், நான் தான் கொடுக்க சொன்னேன், நான் தான் கொடுக்க சொன்னேன், 3 மாதம் கொடுக்க சொன்னேன் அப்படிங்கிறாரு.
நான் தான் 3 தடவை. ம் அப்புறம்
இது கான்ட்ரடிக்ஷன் ஆகுது.
இப்போ அடுத்து இல்லை இவன் காலையில் வந்து ஒருத்தன் மூக்கு நோண்டிக்கிட்டே என்ன சொன்னான், இது இது அதான் அவதூறு வழக்கு.
இப்போ பிரேக்கப்புங்கிற
நம்ம வந்து இது மொத்தமாக ரத்து பண்ணுறதுக்கு தான் நம்ம நகர்த்திருக்கோம், அது அது நமக்கு தேவையில்லை அப்படின்னா இவன் என்னங்கிறான், ஆமாம் பிரேக்கப்பு அப்படிங்கிறான். ஏய் இப்போ அது அவதூறா இல்லை வந்து உண்மையிலுமே ரிலேஷன்ஷிப்பா?
இதுல எதிராக உண்மை இல்ல. அதாவது அவங்க வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, பாலியல் தொழிலாளி கூட உனக்கு என்ன பிரேக்கப் வேண்டி கிடக்கு?
அவங்களோட என்னத்துக்கு உனக்கு பிரேக்கப்பு சொல்லு?
எனக்கு தெரியல, தெரியாம தான் கேட்கறேன் நான்.
அதான் புரியல எனக்கு எனக்கு.
புரியுதா உனக்கு? தெரியாம தான் கேட்குறேன். அவங்க கூட உனக்கு எதுக்கு சவாசம்?
ம்
அவங்க கூட போய் எதுக்கு வந்து நீ பழகிட்டு இருந்த?
ஆ நீ யாரு?
அப்ப நீ யாரு அப்படின்னு கேட்க தோணும்ல.
இல்லை இல்லை, இன்னொன்று வந்து மூக்கு சொன்னான், என் பெரிய பையனுக்கெல்லாம் வந்து விவரம் தெரிஞ்சிருச்சு. இப்போ இதெல்லாம் பார்த்தா என்ன நினைப்பான், சரி பாலியல் தொழிலாளோட நான் போனேன்னு நீ சொல்றியே, இதை பார்க்குறப்ப உன் பையன் என்ன நினைப்பான்?
அதானே என்ன இல்லை லாஜிக், வெரி லாஜிக்கு.
எனக்கு புரியல. இல்லை அஃபிடவிட்டில் நாங்கள் வந்து அன்அஃபிஷியலி செட்டில்மெண்ட்டுக்கு பேச்சுவார்த்தைக்கு நடத்திட்டு இருக்கோம், அதனால் அதுக்குள்ளே உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சுன்னு சொன்னியே. உன் பையனை லட்சக்கணக்கில் கொடுத்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் தான் படிக்க வச்சிருக்க, அவனுக்கு இங்கிலீஷ் வாசிக்க தெரியும், ஹிந்து பேப்பர் வாசிக்க தெரியும். ஹிந்து பேப்பரை வாசிச்சான்னா அப்பனை என்னமோ சொல்லியிருக்காங்களே கோர்ட்டில் எங்கள் அப்பா என்ன சொன்னான் அப்படின்னு வாசிச்சான்னா அப்பா என்ன நினைப்பான்?
ம்
ஒரு கேள்வி வருது இல்லை?
இல்லை, ஃபர்ஸ்ட் கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி. உனக்கு என்ன இருட்டில் என்ன வேலை உனக்கு?
உனக்கு என்ன வேலை?
பாலியல் தொழிலாளி அவங்க சொன்னீங்கன்னா நீ அந்த வீட்டில் என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்பான்ல அந்த பையன்.
அதான் சொல்கிறேன், இப்போ கோர்ட்டில் இப்போ செட்டில்மெண்ட்டுக்கு அஃபீஷியலாக மூவ் பண்ணேன், அன்அஃபீஷியலாக மூவ் பண்ணேன் அப்படிங்கிற, அப்போ அப்பா உன் பையன் என்ன நினைப்பான், அப்பா வந்து பழகவே இல்லைன்னாரு, அவதூறுனாரு, எதுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டானா?
ம்
அப்போ மட்டும் உன் பேர் கிடாதா? எனக்கு புரியல. இப்போ இவன் என்னங்கிறான், பழகுனது உண்மைதான் அப்படிங்கிறான். நீயே தான் சொல்ல, நான் என்ன சொல்கிறேன், நீயே தான் பாலியல் தொழிலாளிங்கிற, அப்புறம் பழகுன உண்மைதானா?
இல்லை, அது அவரு
இப்போ இந்த 2 வீடியோவையும் உன் பையன் பார்க்க மாட்டானா? பார்த்தானா அவன் என்ன நினைப்பான், என்னடா? அதான் நீங்கள் முன்னாடி சொல்லுவீங்களே, ஒருத்தன் வந்து காலையும் சாயங்காலையும் முரண்படலாம், இன்னைக்கு நேற்றுக்கும் முரண்படலாம், ஆனால் ஒரு நிமிஷத்துக்கு அடுத்த நிமிஷத்துக்குமா முரண்படுறது?
இல்லை, அதனால தான் தம்பி உலகம் வந்து அவரை ஒதுக்கி வச்சிருக்குது. உனக்கு புரியுதா? ஒதுக்கினா அவர் ஓட்டு போடாம அவர் அங்கீகரிக்காம எதுக்கு வச்சிருக்கு இந்த உலகம்?
ஐயோ வேண்டாம் அப்படின்னு.
இந்த மக்கள் வந்து அங்கீகரிக்காம ஏன் வச்சிருக்காங்கன்னா இதனால தான்.
ம் ம் கடைசியாக வந்து ஒரு ஆடு, அந்த ஆடை போட்டு ஆடு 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 விளம்பரம்.
அவ்வளோதான். ம் ஆடா? ஆடுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? விளம்பரம். ம்
ம்
ம்.
பரோட்டானாலே அது மாறன் பரோட்டா கடை தான்.
மாறன் புரோட்டா கடை, கோவில் வாசல், கழுகுமலை.
டேய், என்ன?
நன்றி, வணக்கம்.
பரோட்டானாலே
என்னப்பா ஒண்ணுமே தெரியலையேப்பா.
என்னது?
வீடியோ தெரியவே இல்லையே. என்ன சவுண்டு மட்டும் தானே வந்தது?
இருட்டா இருக்கா?
ஆமா, சவுண்டு மட்டும் தானே வருது. இல்லை உண்மையை சொல்லு, எனக்கு முழு தெரியல. இங்கே சைடில் எனக்கு பரோட்டா கடை தான் தெரிஞ்சுது.
இல்ல தெரியலையா?
அது விஷ்ணுவில் இருக்கா?
ஆமா.
ஓ, போடுவீங்களா இங்க?
புளிசில போட்டுருவோமா?
ஆ போடுவீங்களா?
போட்டுருவோமா?
சரி, போட்டுங்க.
எப்ப அதை போட்டு முடிச்சு விடுங்கப்பா.
பரோட்டானாலே அது மாறன் பரோட்டா கடை தான்.
மாறன் புரோட்டா கடை, கோவில் வாசல், கழுகுமலை.